பெண்கள் அரசியல் என்பது மிகவும் அவசியமான ஒரு பயணமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். கடந்த ஆயிரம் ஆண்டு காலமாக ஒரு ஆணாதிக்க சிந்தனைத்துவம் கொண்ட ஒரு அரசியல் தளமாகத்தான் எங்களுடைய இலங்கை அல்லது சர்வதேசம் என்ற ரீதியில அரசியல் தளங்கள் காணப்படுது. இந்த தளங்கள்ல பெண்கள் இரண்டாம் பட்சமாகவும் அவர்கள் வன்முறைக்குள்ளாக்கப்படுவதும் அவர்களுக்கான சம உரிமை கிடைக்காததுமான போராட்டங்கள் நிறைய முன்னெடுக்கப்பட்டாலும், ஆனால் அதுக்கான ஒரு தீர்வோ அதுக்கான ஒரு ஆளுமையான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வந்து ஆளுமையான தளங்களில் பெண்களோட பங்களிப்பு இல்லாத குறைபாடாக நாங்கள் பார்த்துருக்கோம். அதில் மிகவும் உயர்ந்த இடத்துல ஒரு தீர்மானம் எடுக்கும் தளமாக அரசியல் தளம், பாராளுமன்றம், மாகாண சபைகள் என்ற அந்த தேர்தல் கூடாக வருகின்ற அரசியல் தளங்களை யோசிக்கிறோம். அந்த தீர்மானம் எடுக்கும் தளங்களில் அரசியலில் பெண்களோட பங்களிப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே பெண்களுக்கான சட்டங்களோ அல்லது பெண்களுக்கான சம வழிவங்குகளோ அல்லது உரிமைகளோ நிலை பெறலாம் என்ற நம்பிக்கை நான் கடந்த இருபது வருடமாக எனது பயணத்தில் கற்றுக்கொண்ட பாடம். அதனால நீண்ட காலம் இந்த அரசியலில் பெண்களின் பங்களிப்பை வந்து அதிகரிக்க செய்யணும், உறுதிப்படுத்தணும்ன்றதுல நான் நிறைய பயணித்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் பெண்கள் அரசியலுக்கு வருவதற்கான சில ஆளுமை விஷயங்களை நாங்கள் அதிகரிக்க வேண்டியிருக்கும். காரணம், இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் அதிகமாக ஆணாதிக்க சிந்தனை கொண்ட அரசியல் தளத்தை தான் வச்சிருக்கிறாங்க. அந்த தளத்தில் வந்து தன்னை நிலப்படுத்துறதுக்கு பெண்கள் தங்களை சரியான ஒரு அரசியல்வாதியாக தாங்களே அடையாளம் காண வேண்டி இருக்குது. தங்களை நிதி தொடர்பாகவும் வளம் தொடர்பாகவும் அறிவு சார்ந்த வளம் தொடர்பாகவும் பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு பெண்களுக்கு இருக்குது. அரசியல்ல பெண்கள் தங்களுடைய சம பங்கை வகிக்கின்ற அந்த சந்தர்ப்பங்களை அதிகரிக்கின்ற பொழுதுதான் இலங்கை மற்றும் சர்வதேச நாட்டில் வந்து ஒரு சரியான முடிவுகளையும் சரியான சட்ட அமுலாக்கங்களையும் பெண்களுக்கான நிதி ஒதுக்குகளையும் முன்னெடுக்கலாம் என்ற அந்த பார்வை தெளிவு பெறும். ஆனால் அது ஒரு நடைமுறையில் வருகின்ற பொழுது அவர்களுக்கு எதிரான வன்முறையை பற்றியுமோ அவர்களுக்கு எதிரான சமத்துவமற்ற நிலைகளை பற்றியுமோ ஒரு சம்பளம் என்ற ரீதியில அவர்களுக்கு எதிராக நடக்கும் பாரிய வேறுபாடுகள் தொடர்பாகவும் யாரும் கதைப்பதும் இல்லை, அதை பற்றி கரிசனை கொள்வதும் இல்லை. அப்ப அந்த கரிசனை கொள்கின்ற இடத்துல வந்து அவர்களுக்கான அந்த இடங்கள்ல யார் இருக்கணும் என்று பார்க்கின்ற பொழுது கடந்த ஐம்பது அறுபது வருடங்கள்ல இலங்கை அரசியல்ல வந்து பெண்களோட வகை பங்கு மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த அரசியல் தளங்கள்ல பெண்கள் தீர்மானிக்கும் இடங்கள் இடங்கள்ல இருக்கும் பட்சத்துல தான் அவர்கள் எதிர்காலத்துல பெண்களுக்கான சம பங்கு எடுக்கின்ற பொழுது பெண்கள் வன்முறை இல்லாமல் போகலாம், பெண்கள் வன்முறை அற்ற சமூகத்தை உருவாக்கி சமத்துவமான சமூகத்தை உருவாக்க வேண்டியிருக்கும். பொருளாதார ரீதியாக தங்களை வலுப்படுத்தக்கூடிய இடங்களை பெண்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய நிலையில பெண்கள் சிந்திக்கிற தன்மை இருப்பாங்க. அந்த இடம் அரசியல்ல பெண்கள் தங்களுடைய வகிப்பங்களை உறுதிப்படுத்தணும்னு நான் நம்புறேன்.